சிங்கம் பிடிச்ச எல்லாரும் பெருசு போட்டாலும் மறக்கத்தான் செய்யும் ஏதியானவை ஓடோடி வந்து என்ன செய்யலாம் தெரியுமா ஆண்டவன் சோப்பிரமணிய பகவானி

நான் உறவுக்கு வந்து படிப்ப என்னத்த காரத்துக்கு பாட்டு அதான் ਉਹ வீட்டுக்கார நீ படிச்சடா கதவாடைக்குட்டி வெளிய போய் நாரே நீ தனnale படி நீ தனnale படி என்னமோ அவరికి ஒரு பாட்டு பிடிக்க மாட்டேங்குது அட முட்டு முகத்துக்கு பிடி கிடி பிடிக்க மாட்டேங்குது நீ படி

மாயாண்டி சுடல கதையில சாப்பிட்டு தெரியல என்ன ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வெளிய எல்லாம் அப்படிங்க மாயாண்டி சொல்றேன் ஏனா தூருக்கு கிட்ட இருக்க லேடிஸ் இந்த தூருக்கு கிட்ட பக்கம் குதிப்பா ஏனா லேடிஸ் செம கொண்டுல சாமி அது போயி அப்புற மண்ணಲ್ಲಿ சாமி பிர கார மேல வந்து அதுக்கு தான் கால் நம்ம மேல

மாராட்டி சொல கத வாழக்கால ரொம்ப முக்கியமான கதை ரொம்ப முக்கியமான ஒரு கதை அந்த இடத்துல மட்டும் யாரும் சத்தம் போட்டுறீங்க வாழ ஆமா

அட முக்கியமா எனக்கு சொல்லிதப்புற சாப்றேன். ஏன்னா இப்படி சொன்ன உடனே நான் அப்புற பாயசமே சாப்றல. கரெக்ட்டா நான் ஒரு நிமிடம் வரல. நிப்பிட் வந்துட்டேன். கேரட் சுடல ஆமா பக்கத்துல குண்ட படுத்துறகா. ஏ குண்ட குண்ட இல்ல அடிட்டவனா? முண்டா இல்ல சாமி சாமி முண்டசாமி பக்கத்துல ப्यासியாத்தா படுத்துறகா. அம்மா படுத்துறகா. மூணு துள்ளு துட்டில ஊரு ஊரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம் நடக்கு?

सेय नेवाप्पा तळे तळे आजी आजी करले आले आलेचे नाते सुका अरे देवता